வணக்கம், முப்படையிலிருந்து கோச் காளி. ஸோ இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எஸ்ஐ எக்ஸாம் எழுதிருப்பீங்க, கண்டிப்பாக நல்லா எழுதிருப்பீங்க நம்புகிறோம். எல்லாருக்கும் முப்படையின் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் ஃபிசிக்கல். பாதி ஃபிசிக்கல்னா பாதி ஸ்டடீஸ். நம்ம பாதி கட்டத்தை கடந்தாச்சு. அடுத்த பாதி தான் பற்றி தான் இப்போ யோசிக்கணும். அடுத்த பாதி என்னன்னா ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கல் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க, நான் அப்புறம் ஃபிசிக்கல் பண்ணிக்கலாம், ரிசல்ட் வந்து அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம் அது. ஸோ அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க, இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா லாஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயரில் எஸ்ஐ எக்ஸாம் முடிச்சு டோட்டலாக ஓவராலாகவே எவ்வளோ டேஸ் கொடுத்தாங்கன்னா 45 டேஸ் மட்டும் தான் கொடுத்தாங்க. ரிசல்ட் அப்போ வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 டேஸ், மேக்ஸிமம் 25 டேஸ் தான் கிடச்சி. அதுக்கு மேலே வந்து டேஸே கிடைக்கல. நீங்கள் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, ரிசல்ட் வந்த அப்புறம் பண்ணிக்கலாம்னு வச்சுப்பீங்க. சரி ஓகே, இதே இப்போவும் இந்த இயரும் 25 டேஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு 25 டேஸில் நம்மளால 3 ஈவெண்ட் எப்படி கவர் பண்ணிட முடியும்? நம்ம பாடி வந்து ஒர்க் அவுட்டுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே 10 to 15 days ஆகிடும். மீதி இருக்க நாட்களில் நம்மளால் பர்ஃபார்ம் பண்ணிட முடியுமா? யோசிங்க. சில பேர் இப்போ தான் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு இருப்பீங்க. இவ்வளோ நாள் நான் ஃபிசிக்கலே பண்ணல, படிச்சுன்னு தான் இருந்தேன். சில பேர் வந்து படிச்சுட்டே இருந்திருப்பீங்க, நிறைய கேப் விட்டுருப்பீங்க. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னா ரிசல்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணால் எப்படி உங்களால் பண்ணிட முடியும்? அதனால் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அட்மிஷன் பார்த்தீங்கன்னா இப்போது முப்படையில் போயிட்டே இருக்குது, ஆல்ரெடி அட்மிஷன்ஸ் போயிட்டே இருக்குது. உங்களுக்கு பேட்ச் பார்த்தீங்கன்னா என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா கம்மிங் ஃப்ரைடே செப்டம்பர் 1ஆம் தேதி உங்களுக்கு ஃபிசிக்கலு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஒர்க் அவுட் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிரும், அன்னிலேருந்து ஒர்க் அவுட் போகும். ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் யோசிக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குண்டா இருக்கேன் சார், நான் ரொம்ப குண்டா இருக்கேன் சார், நல்லா பண்ண முடியுமா சார், நான் ரொம்ப லீனாக இருக்கேன் சார், நான் எப்படி சார் பண்ணுறது, குண்டா இருக்கு சார், ரோப் எப்படி ஏறுவேன், லாங் ஜம்ப் எப்படி பண்ணுவேன், நான் எப்படி ஓடுவேன் சார் அப்படின்னு இருப்பீங்க. உங்களை நீங்கள் மட்டம் தட்டாதீங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பாக பண்ணலாம். அதனால் இங்கே நீங்கள் குண்டா இருக்க உள்ள இருக்கலாம் யோசிக்க வேணாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒரு சில விஷயங்களை இவங்களுக்கு இது தேவையா, ஓ வெயிட் லாஸா, அடுத்து ஸ்ட்ரென்த் அண்ட் ஒர்க் அவுட்டா, ஈவெண்ட்டா, என்ன ஈவெண்ட்டு, இவங்களுக்கு என்ன ஈவெண்ட் வரல, இவங்களுக்கு என்ன ஈவெண்ட் வரல, இவங்களுக்கு இது வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் செக் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே பேஸில் நாங்கள் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு எதாவது வரலன்னு சொல்லிட்டு அதை ஃபுல் ஃபோக்கஸாக எடுத்துகிட்டு போவோம். யார் யாருக்கு என்ன வரலன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பேட்ச் பிரித்து ஸோ பேட்ச்க்கு ஏற்ற மாதிரி போகும். இங்கே முழு நேரம் ஃபிசிக்கல் போகும். உங்களுக்கு கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முழுமையாக ரிசல்ட் கொடுக்க நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? அதை மட்டும் யோசிச்சிங்க. நான் ரெடி, கண்டிப்பாக நாங்கள் ரிசல்ட் கொடுக்க ரெடி, நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் கண்டிப்பாக. ரெண்டு கை சேர்ந்தால் தான் ஓசை வரும். ஒரு கை நாங்கன்னா சொல்லிக் கொடுக்குறோன்னா ஒரு கை செய்கிறோம், ரெண்டு சேர்ந்தால் மட்டும்தான் ஓசை வரும். அதனால் கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம். ரெண்டுத்துக்கும் சொல்கிறத கேட்டால் கண்டிப்பாக நல்லா பண்ணிடலாம்.
Might get a little bit of trouble, KNIFE, right in your side. You will never see me coming, you gon' die if you try, you just might get a little bit of trouble, KNIFE, right in your side. You will never see me coming.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நான் ரொம்ப தொலைவில் இருக்கேன் சார், ரொம்ப வெளியூரில் இருக்கேன், வேறு டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இங்கே ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலூர்லேயும் சரி திருச்சிலையும் சரி நம்ம 2 கேம்பஸ் இருக்குது. 2 கேம்பஸ்லேயும் உங்களுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அன்றைக்கி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் அன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிரும். ஆல்ரெடி அட்மிஷன் போயிட்டு இருக்குது. முன்னாடியே கூட வந்து அட்மிஷன் நீங்கள் போட்டுக்கலாம். கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி குயிக்காகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேஸ்ட் பண்ணாதீங்க டைமை. ரொம்ப ரொம்ப நாட்களை வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரிசல்ட் வந்த அப்புறம் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் சார் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணிடலாமாடா அப்படின்னு யோசிப்பீங்க சில பேர். அது அந்த அளவுக்கு போக வேணாம். ஃபஸ்ட்டு லாஸ்ட் இயர் எல்லாருமே யோசிச்ச விஷயம் தான். நான் அந்த ஃபீல்டு வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. அதான் சார் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடலாம் போல சார், நான் தப்பு பண்ணிட்டேன் சார், ரொம்ப ரிசல்ட் வரட்டும் வரட்டும் வெயிட் பண்ணிட்டேன் சார், நான் பண்ண மிஸ்டேக்கே அதான் சார் அப்படின்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மிஸ்டேக் மறுபடியும் பண்ணாதீங்க, இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. காலம் பொன் போட்டுறது சரியா? டைமை வந்து மறுபடியும் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதனால் இருக்கிற டைமை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நாட்களை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நம்பிக்கையோட வாங்க, இங்கே பண்ணலாம் கண்டிப்பாக. இப்போவும் சொல்கிறேன், ஒத்துழைப்பு கொடுத்தா உங்களுக்கு ரிசல்ட் ரெடி. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செய்கிற விஷயம் கண்டிப்பாக வெற்றி நோக்கி தான் போகும். அதை எதை பற்றி திங்க் பண்ண வேணாம். யாரையும் குறை சொன்னாலும் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதை பற்றி யோசிக்க வேணாம். உங்களை நீங்கள் நம்பி செய்யுங்க. யார் நம்பலனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களை நம்பி ஒரு செய்யுங்க. நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். தன்னம்பிக்கை. அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஒரே விஷயம்தான், நீங்கள் நம்பி வந்தீங்கன்னா உங்களை யூனிஃபார்ம் போட வைக்கிறது தான் எங்களோட பெரிய நோக்கமும் பொறுப்புமே அதுதான். அதனால் நம்பி செய்யுங்க, கண்டிப்பாக பண்ணலாம். All the best.